Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம ஏகே ஃபேன்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய டவுட் இருந்துச்சு, vidaamuyarchi படம் வந்து தீபாவளி ரிலீஸ் ஆகுமா இல்லையான்றது. ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த டவுட் அப்படின்றது ஸ்ட்ராங்காக வந்து போயிட்டு தான் இருக்குது. அது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா படத்தோட ஷூட்டிங் வந்து போயிட்டு இருக்குது. படத்தோட ஷூட்டிங் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இப்போ ஹைதராபாத்தில் வந்து பயங்கர பிஸியாக போயிட்டு இருக்குது, எல்லாத்துக்குமே தெரியும். அங்கே ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் வந்து நம்ம அர்ஜுன் அண்ட் வந்து நம்ம ஏகே இவங்களுக்கான ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில் இருக்கும்போது படத்தோட ஷூட்டிங் அப்படின்றது இந்த வாரம் எண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு நாள்லேருந்து பன்னெண்டு நாள் ஷூட்டிங் தான் இருக்காமா. அதை முடிச்சிட்டா பார்த்தீங்கன்னா படத்தோட அந்த ரிலீஸ் டேட்டை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க அப்புறம் பார்த்தா எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கும் இருக்குது, இந்த மாதிரி நிறைய ஒர்க்ஸ் இருக்கிறதுனால படத்தோட ரிலீஸ் வந்து தீபாவளிக்கு ஆகுமா இல்லையான்ற மாதிரி நிறைய ட்ராக்கர்ஸ் வந்து ஷேர் பண்ணி விட்டுருக்காங்க. பட் நம்ம சைடில் கிடச்சிருக்க தகவல் என்ன பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து vidaamuyarchi வந்து நவம்பருக்குலாம் தள்ளி போகிறதுக்கு சான்ஸே கிடையாது. தீபாவளிக்கு தான் வந்து கண்டிப்பாக ரிலீஸ் ஆக போகுது கைஸ். அதில் வந்து எந்த மாற்றமே கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேட்டையன் படத்தோட அந்த ரிலீஸ் டேட்டையும் பார்த்தீங்கன்னா பயங்கர சீக்கிரட்டாக வச்சிருக்காங்க. அந்த படத்தோட ரிலீஸ் டேட்டையும் வந்து சீக்கிரம் கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி இப்போ நியூஸ் கிடச்சிருக்குது. அண்ட் ஏற்கனவே சொல்லி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அக்டோபர் பத்தில் தான் வந்து கங்குவன் வேட்டையன் இந்த ரெண்டு படம் வந்து கிளாஷ் ஆக போதாமா. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அக்டோபர் முப்பத்தொன்று வந்து தீபாவளிக்கு நம்ம vidaamuyarchi வந்து கண்டிப்பாக ரிலீஸ் ஆயிரும், அதில் எந்த மாற்றமே கிடையாது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஒரு biggest announcement from Lyca production சைட்லேருந்து சீக்கிரமே கொடுக்க போகிறாங்க அப்புறமா தான் தகவல்கள் இப்போ போயிட்டு இருக்குது. ஸோ இதை பற்றி உங்கள் பின்னர் சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you very much friends.